வணக்கம் சார், என்னோடய பேர் பிரியதர்ஷினி. நான் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பேசிகிட்ருக்கேன். நான் படித்தது வந்து எம்எஸ்சி பிஎடு. நான் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு போகலை. இ-சேவை மையத்தில் வந்து 10 வருஷமாக வேலை பார்த்துருக்கேன். இப்போ நான் வந்து குழந்தைங்கள பார்க்கறதுக்காக வீட்டில் இருக்கேன். என்னோடய கணவர் வந்து 1 இயருக்கு முன்னாடி இந்த ALP படித்தாங்க. அவங்களோட இம்ப்ரெஷன்லேயும் சார் வந்து நிறையா வீடியோஸ் பார்த்து அவங்க மூலியமாக நான் வந்து சரி இதுக்கு நம்மளும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ளே வந்தேன். சார்கிட்ட ஃபஸ்ட் டைம் பேசுகிறப்ப சொன்னாங்க, அடுத்து 30 நாள் கழித்து உங்கள்கிட்ட நான் வந்து மறுபடியும் பேசுகிறேன் அப்படின்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறது எனக்காகவே சொல்கிற மாதிரியே நான் ஃபீல் பண்ணேன். பட் வந்து நான் சார்கிட்ட பேசினது கிடையாது. அந்த டைமிங் வந்து நான் பாப்பாங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்ற அந்த டைமிங்னால நான் வந்து ஹை ரைஸ் பண்ணது கிடையாது, பேசினது கிடையாது. பட் கடைசி வரைக்கும் நான் வீடியோ ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு இன்சிடெண்ட்டுமே ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்காகவே அமைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் பண்ணியிருக்கேன் நான். எனக்கு வந்து ரொம்ப கோவம் வரும். அப்போ வந்து எல்லாத்தையுமே அவ்வளோ இதாக ரொம்ப பிஹேவ் பண்ணியிருக்கேன். நிறையா விஷயங்களை வந்து அவங்க தான் காரணம், அவங்க தான் அவங்க தானே நான் நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருந்திருக்கேன். மேபி என்னோடய வீட்டுக்காரரை வந்து நான் ஒரு 5 இயர்ஸ் வந்து பிரிஞ்சும் இருந்திருக்கேன் இந்த என்னோடய கோபத்தினால. ஆனால் இப்போ அதோட புரிதல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் சார். 5 வருஷமாக நம்ம வாழ்க்கையை ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் வந்து இந்த கிளாஸ் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். நான் இதுக்கு மேலேயும் படித்து இன்னும் நிறையா புரிதல் எனக்கு வேணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் சார். உங்களுக்கும் சரி, இல்லை மற்ற ஆசிரியர், சக ஆசிரியர்கள், என்னோடய கோச் எல்லாருமே நல்லா எனக்கு டீச் பண்ணாங்க. என்னோடய கணவர் வந்து நிறைய புரிதல் ஏற்படுத்தினாங்க சார். அதனால் நான் திருப்பி ஹையர் எண்டிங் படிக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்ருக்கேன். எனக்கு சரியாக புரிதல் இருக்கா என்னன்னு தெரியலை. எங்கள் கோச்கிட்ட கேட்டு நான் திருப்பி ஹையர் எண்டிங் படிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும் சார், கண்டிப்பாக வருவேன் சார். இந்த படிப்பை கொடுத்த கடவுளுக்கு மிக்க நன்றி சார்.